போற்றியே நமச்சிவாயம் வியங்களே மயங்குகிறேன். போற்றியே நமச்சிவாயம் புகலிடம் பிரிது ஒன்றுமில்லை. போற்றியே நமச்சிவாயம் புறம் என்ன போக்கல் கண்டாய். போற்றியே நமச்சிவாயம் ஜெய ஜெய போற்றி போற்றி. சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினுமில்லை, அவனோடு ஒப்பார் இங்கு யாரும் இல்லை. புவனம் கடந்தன்று பொன்னொழி மின்னும் தவணச்சடைமுடி தாமரையானே. ஓம் நமச்சிவாயம். அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்குறது வந்து ருத்ராட்சங்கள். ருத்ராட்சங்கள் அப்படின்னு சொன்னால் அறிவியல் பூர்வமாக இது ஒரு பேட்ரி. இது மனிதருடைய சக்திக்கு பஞ்சபூதங்கள் மூலமாக ஆகிர சக்தியை உண்டாக்கி இருக்கக்கூடிய சக்தியை அதிகமாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பேட்ரி அப்படின்னு சொல்லலாம். இந்த ருத்ராட்சங்கள் நல்ல வைப்ரேஷன், ஒரு நல்ல சக்திகளை பிரபஞ்சத்திலிருந்து நமக்கு எடுத்து கொடுப்பதனால்தான் ஒரு கீழ்மட்ட நபர்களிலிருந்து மேல்மட்ட பெரிய பெரிய தெய்வ கடாட்சங்கள் வரையிலும் அனைவரும் இந்த ருத்ராட்சங்களை பயன்படுத்துகிறார்கள். இந்த ருத்ராட்சங்கள் வந்து ஆகர்ஷண சக்திகள் அதிகம் கொண்டது. இருக்கக்கூடிய சக்திகளை அதிகமாக்கக்கூடிய தன்மை இந்த ருத்ராட்சத்துக்கு இருக்கிறது. பொதுவாக பல வகையான ருத்ராட்சங்கள் இருந்தாலும் எல்லா ருத்ராட்சத்திற்கும் ஒரே வகையான சக்திகள் தான். ஒரு சில ருத்ராட்சங்கள் அபூர்வமான ருத்ராட்சங்களாக இருக்கும். அந்த வகையில் இது வந்து வேர் ருத்ராட்சம் அப்படின்று அழைக்கப்படுகிறது. இந்த வேரிலிருந்து எப்படி பலா வந்து வேர் பலாவாக வேரிலிருந்து பலாப்பழம் பழுக்கிறதோ அதனுடைய குடும்பம் என்பதனால் இது வேர்பலா என்று சொல்லப்படுகிறது. வேரிலிருந்தே ருத்ராட்சம் வைக்கப்பட்ட ருத்ராட்சம் இது வேர் ருத்ராட்சம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெரிய ருத்ராட்சம் இது. இது மட்டும் இல்லாமல் நிறைய வகையான ருத்ராட்சங்கள் இருக்குது. இது நான்கு முக ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சம் நான் அதாவது நான்முகனை குறிக்கக்கூடியது. இந்த ருத்ராட்சங்கள் அரிதான ருத்ராட்சங்கள். இவைகளெல்லாம் வந்து சந்திரனுடைய அமைப்பு கொண்ட சந்திரமுகி அப்படின்னு சொல்லிட்டு இதனுடைய பேர். இந்த ருத்ராட்சங்களுக்கு பேர் சந்திரமுகி அப்படின்னு சொல்லி பேர். இந்த ருத்ராட்சங்கள் மிக மிக அரிதாக கிடைக்கக்கூடியது. மிக அதாவது விலையும் அதிகம், அதே சமயத்தில் அரிதாக கிடைக்கக்கூடிய ருத்ராட்சங்கள். இருந்தாலும் ருத்ராட்சங்களை பொறுத்தவரையில் இவெல்லாம் அரிதான பொருள்களை நம்ம வந்து கலெக்ட் பண்ணி தான் வச்சுருக்கிற மொழியை சக்தி அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வேர் ருத்ராட்சம் ஆகட்டும், நான்முகம் ருத்ராட்சம், இந்த சந்திரமுகி, இன்னும் நிறைய ருத்ராட்சங்கள் வகை வகையாக இருந்தாலும் நமக்கு வந்து இந்த அஞ்சு முக ருத்ராட்சத்துக்கு சமமானதாக எதுவும் இருக்காது. ஏன்னா அஞ்சு முக ருத்ராட்சம் தான் வந்து பஞ்சபூதங்களுடைய தன்மையை அப்படியே எடுத்துக்கூடியது இந்த ருத்ராட்சம் தான். சித்த புருஷர்கள், யோகிகள், ஞானிகள், தவசிகள், இன்னும் இருக்கக்கூடிய எல்லாமே அணியக்கூடியது, அதிகப்படியான அணியக்கூடியது இந்த அஞ்சு முக ருத்ராட்சம் தான். இந்த ருத்ராட்சத்தினுடைய முக்கியமான வேலை நம்ம நம்மையா நம்மளுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் எல்லாம் வந்து நாம் எதை நினைக்கிறோமோ அதை அடைவதற்கு, எளிதாக அடைவதற்கு உதவி செய்யக்கூடிய ஒரு ருத்ராட்சங்கள் தான் இது. இது மிக மிக அற்புதமான ருத்ராட்சங்கள். ருத்ராட்சத்துக்கு பொதுவாக எல்லா ருத்ராட்சத்துக்கும் ஒரே வகையான சக்தி தான் இருக்குது. அதனால் அதிகமாக அணியக்கூடியது, சித்த புருஷர்கள் அதிகமாக அணியக்கூடியது இந்த அஞ்சு முக ருத்ராட்சத்தை தான் விரும்பி அணிவாங்க. ஏன்னா இதுலேயும் விசேஷம், எந்த பொருள் எளிமை எளிமையாக கிடைக்குமோ அந்த பொருள் சக்தி அதிகம். பஞ்சபூதத்தில் காற்று எந்த இடத்துல வேணாலும் வியாபிச்சிருக்குது. ஆனால் அந்த ஒரு நிமிஷம் காற்று இல்லைன்னு சொன்னால் இந்த காயமே இது பொய்யடா, காத்தடித்த பையடா அப்படின்னு சொல்லிட்டு பழமொழி இருக்குது. அதனுடைய அடிப்படையில் நம்ம உயிருள்ள பொருள் ஜீவமாக இருக்கக்கூடிய நாம் வந்து சிவமாக இருக்கக்கூடிய நாம் வந்து சவமாக மாறிடுவோம் அந்த ஒரு நிமிடம் காற்று இல்லைன்னா. இயற்கையினுடைய படைப்பில், இயற்கையினுடைய அம்சத்தில், உலகத்தில் படைப்பிலங்களில் எளிமையாக இருக்கக்கூடியதான் சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சொல்ல முடியும். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. இப்படிப்பட்ட மகா சக்தி வாய்ந்த ருத்ராட்சங்களை நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில் பயன்படுத்தி வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று கூறி, எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பது வேறல்லாமல் வேறொன்றும் அறியேன் பராபரமே என்று இப்பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.